மும்பை கொலாபா தமிழ்வாழ் மக்கள் கேப்டன் பத்மபூஷன் விஜயகாந்த் ரசிகர்கள் சார்பில் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பதினோரு மணிக்கு கொலாபா சிவ்சாஸ்திரி நகர் ஐந்தாம் நம்பர் கார்டன் பகுதியில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளை முன்னிட்டு தலைவர் ஜெகதீஷ், துணைத் தலைவர் ஸ்டாலின் நாராயணன், முன்னாள் தலைவர் கண்ணப்பன் ஆகியோர் இணைந்து கேக் வெட்டினர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கேக் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பகல் ஒரு மணிக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏறக்குறைய அறுநூறுக்கும் மேற்பட்ட சிறுவர், சிறுமியர், பெண்கள் மற்றும் பெரியவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தமிழகத்தின் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் வேப்பங்குளம் ஊரைச் சேர்ந்த கீர்த்திகா என்ற மாணவிக்கு படிப்பு செலவுக்காக ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கப்பட்டது. மும்பை தமிழ்வாழ் நற்பணிமன்ற தலைவர் காந்தி மூலம் அதனை ரசிகர்கள் வழங்கினர். நிகழ்வில் தமிழை பிழையின்றி விரைவாக படிக்கும் போட்டி நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டது. தமிழ் அறம் இணையதள பத்திரிகையாளர் ராமர் நடுவராக போட்டியை நடத்தி பரிசுகளை அறிவித்தார். இதில் முதல் பரிசு ரவிக்குமார், இரண்டாவது பரிசு ராமநாதன், மூன்றாவது பரிசு செல்லத்துரை ஆகியோர் பெற்றனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மும்பை தமிழ் ஓட்டுநர் சங்க முன்னாள் தலைவர் கே தம்பிராஜ், ஆலோசகர் என் வி குமார், அன்பரசு, தமிழர் நட்புறவு பேரவை செயலாளர் தா சேகுமார், மும்பை தமிழ்வாழ் நற்பணி மன்ற தலைவர் இரா காந்தி, அகில இந்திய பெருந்தலைவர் காமராஜ் அறக்கட்டளை தலைவர் செல்லத்துரை, மும்பை தலைவர் ராஜு சவரிமுத்து, சிவகுமார், பொதுச்சேவையில் நாங்கள் தலைவி ஜெயஸ்மேரி, பொறுப்பாளர் கோபி, மூத்த ஆலோசகர் ராமநாதன், அந்தோனியார் பாய்ஸ் ஃபவுண்டேஷன் தலைவர் டேனியல் சாமி, பொறுப்பாளர் ராபர்ட் சாமி, நிர்வாகிகள் மும்பை கொலாபா தமிழ்ச்சங்க தலைவர் பன்னீர்செல்வம், கொள்கை பரப்பு செயலாளர் தாடி கருப்பையா, பொருளாளர் அப்துல் திவான் மைதீன், துணை பொருளாளர் ஜூலியஸ், கீதாநகர் பொறுப்பாளர் ஜெய்சன், ஐந்தாம் நம்பர் பொறுப்பாளர் பிரகாஷ், காமராஜ், ராஜதுரை, சீனிவாசன், ராஜு கார்மேகம், ரவிக்குமார், சந்தோஷ் விஸ்வநாதன், அருண் சிதம்பரம், பில்லப்பன், கேசவன், ராமச்சந்திரன், சேதுமாணிக்கம், முத்துராமன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழாவை சிறப்பித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ரசிகர்கள் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மும்பை கொலாபா தமிழ்வாழ் மக்கள் கேப்டன் ரசிகர்கள் தலைவர் ஜெகதீஷ், துணைத் தலைவர் ஸ்டாலின் நாராயணன், முன்னாள் தலைவர் கண்ணப்பன் மற்றும் நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.